ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி போத்தீஸில் தாம்மா பொங்கல் கலெக்ஷன்ஸ் டெய்லி புது புது டிசைனாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம புது டிசைன் பார்க்குறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ புதுசாக நம்ம வந்து புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு, அதை நம்ம இப்போ பார்க்கலாம்மா. நம்ம பாருங்கள், 450 ரூபாய்க்கு ரெண்டு சேலம்மா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு சிந்தட்டிக்மா, சிந்தட்டிக் மெட்டீரியல்ஸில் உங்களுக்கு 450 ரூபாய்க்கு ரெண்டு சேலை சூப்பராக வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதில் உங்களுக்கு நான் கொஞ்சம் எடுத்து நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து க்ரீன் கலர் பாருங்கள், டார்க் க்ரீனில் வந்து லாவெண்டரில் சாண்டலில் உங்களுக்கு பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், க்ரீனு, லைட் க்ரீனில் வந்து ஒயிட்டில் வந்து டிசைன் கொடுத்துருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கள், ப்ளூ பாருங்கள், ஆனந்தா ப்ளூவில். இது சிந்தட்டிக்கெல்லாம் நம்ம வந்து கஞ்சி போட தேவையில்லைம்மா, அயன் பண்ணவும் தேவையில்லை. நமக்கு வந்து அப்படியே நீட்டாக நம்ம வந்து டெய்லி யூஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வாங்கி கட்டினாங்கன்னா, அதாவது கஞ்சி போட தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லை. ஃபேன்சி நமக்கு வந்து கொஞ்சம் சில்க்கும் காட்டனும் கலந்த மாதிரி இருக்குது. ஃபேன்சி சாரீ மாதிரி தான் சூப்பராக இருக்குது. சிந்தட்டிக் சாரீஸ் தான் எல்லாமே. கலர் பாருங்கள், ஒவ்வொன்றும் கலரும் டிசைன் நிறைய இருக்குது. கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குமா. இதெல்லாம் பாருங்கள், அப்படி நமக்கு வந்து பியூர் காட்டன் டிசைன்ஸில் தான் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். சாரீ ஆஷில் பாருங்கள், நல்ல ஒரு பிளாக்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கட்டினோன்னா அவ்வளோ நல்லா இருக்குமா. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குமா நமக்கு. இந்த மாதிரி வந்து பை ஒன் கெட் ஒன் சாரீஸும் வந்து நமக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. இப்போ 450 ரூபாய்க்கு ரெண்டு சாரீனா பார்த்துக்கோங்க, சூப்பராக இருந்துச்சு, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுலேயும் வந்து உங்களுக்கு அதாவது பை ஒன் கெட் ஒன் ரெண்டு சாரீ எடுத்தால் உங்களுக்கு 390லேயும் இருக்குது, 550லேயும் இருக்குது. உங்களுக்கு நான் அதுலேயும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நான், பாருங்கள் நீங்கள். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? ஆனந்தா ப்ளூவில் சூப்பராக இருக்குமா சாரீஸ் எல்லாமே, டிசைன்ஸ் எல்லாமே. இதுவும் பாருங்கள், நல்லா ஒரு பிளாக்கில் பாருங்கள் டிசைனு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், பிங்க்கு. ஸோ ஒரே டிசைனில் ப்ளூலேயும் இருக்குது, பிங்க்லேயும் இருந்துச்சு. நிறைய உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குமா. நம்ம எப்போ கடைக்கு போனாலும் அப்படியே மாற்றி மாற்றி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துக்கிட்டே தான் இருக்குது. சூப்பராக இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே.
உங்களுக்கு நல்ல ஒரு ஹேங்கரில் மாட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நமக்கு இந்த சாரீஸ் எல்லாம் கிடச்சிரும். இது பாருங்கள், நல்ல ஒரு பாந்தினி மாடலில் நமக்கு சூப்பராக இருக்குது சாரீ. இது பார்த்திங்கன்னா 450க்கு 2 சாரீஸ் தாம்மா இப்போ நான் காமிச்சதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு டிசைன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு நல்ல ஒரு காட்டன் சாரியில் இருக்கிற அந்த டிசைன்ஸ் தான், பியூர் காட்டனில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த டிசைன்ஸ் தான் உங்களுக்கு இதில் மாற்றி மாற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், 390க்கு 2 சாரிம்மா. இதுவுமே வந்து நமக்கு சூப்பராகவே இருந்துச்சுமா. நமக்கு எல்லாமே சிந்தட்டிக் சாரீஸ் தான். டெய்லி யூஸ்க்கு சூப்பராக இருக்கும்மா. நமக்கு வந்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம் வரோம் அப்படின்னா கட்டிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி கட்டுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. அடுத்து இனிமேல் நமக்கு வந்து அடுத்த வெயில் காலம் வந்துடும், கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு காட்டன் சாரீக்கு மாறிடுவோம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பியூர் காட்டன் கிடையாது, சிந்தட்டிக் மெட்டீரியல் தான். இருந்தாலும் இது கட்டுறவங்களுக்கு இது பிடிக்கும் பாருங்கள். இது கஞ்சி போட வேணாம், அயன் பண்ண வேணாம், அப்படியே நம்ம துவைச்சி அப்படியே கட்டிக்கலாம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அது இது ஃப்ளவர் டிசைன் உள்ளதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதுலேயே வந்து உங்களுக்கு கலர்ஸு ஒரு 4-5 கலர் இருக்குமா. இந்த மாதிரி லாவெண்டரில் ஒயிட்டில் வந்து ரோஜா பூ போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரியே உங்களுக்கு ஒரு நிறைய கலர் நான் வந்து உங்களுக்கு இந்த சாரீலேயே பார்த்துருக்கேன் நான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், ப்ளூவில் இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி வந்து ரெட்டில் இருந்துச்சுமா, ஆரஞ்சில் இருந்துச்சு, பிங்க்கில் இருந்துச்சு. இது பாருங்க, ஆரஞ்சில் இருக்குது. இதுமாதிரி உங்களுக்கு இந்த சிந்தட்டிக் மெட்டீரியலில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குமா. இந்த சாரியில் பாருங்கள், பார்ட்ரு மாத்திரம் கொஞ்சம் மாறி மாறி இருக்குது. மேலே டிசைன் ஒரே மாதிரி இருக்குது. பார்ட்ரு வந்து உங்களுக்கு வேறு வேறு டிசைனில் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கலர்ஸுமே உங்களுக்கு வேறு வேறு மாதிரி இருக்குமா. நான் ஒரு வீடியோலேயே வந்து உங்களுக்கு நிறைய ரகம் சாரீஸ் காட்டுறேம்மா நான். நீங்கள் வந்து பாதியில் வந்து நகர்த்தி விட்டு பாதியில் வந்து நீங்கள் வெளியில் போயிடாதீங்க. ஒரு வீடியோலேயே நான் உங்களுக்கு ஒரு 2-3 ரகம் சாரீஸ் எல்லாம் நான் மாற்றி மாற்றி எடுத்து போட்டிருப்பேன் நான். அதனால் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரேட்டு கரெக்டாக தெரியும். நிறைய புது மாடலும் உங்களுக்கு போட்டிருப்பேன் நான். அடுத்து பாருங்கள், 550க்கு 2 சாரிம்மா. இதுவுமே நமக்கு சூப்பராக இருந்துச்சுமா.
550 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ பார்த்திங்கன்னா நமக்கு கீழே வந்து கொஞ்சம் ஜரி பார்ட்ரு வந்திருக்கு, லைன் வந்திருக்கா. ஜரி பார்டரில் வந்து நமக்கு அந்த முன்னாடி இந்த லிலன் காட்டன்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து நமக்கு சிந்தட்டிக் காட்டன் தான். இது பார்ட்ரு மாத்திரம் உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. சில ஜரியில் கொடுத்துருக்காங்க, சில இதில் சில்வரில் இருக்குது, சிலதில் வந்து நமக்கு கோல்டில் கொடுத்துருக்காங்கம்மா. இதுவுமே நமக்கு டெய்லி யூஸ்க்கு சூப்பராக இருக்கும்மா. 550 ரூபாய்க்கு ரெண்டு சாரீ பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். அந்த ஒயிட்டில் ப்ளூ பாருங்கள் டிசைன்லாம். இது அதே மாதிரி இங்கே பிங்க்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரே மாதிரி டிசைன் வந்து கலர் வேறு வேறு இருக்குமா. இது பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஆஷ்லலாம் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட சாரீஸ் வந்து உங்களுக்கு ஹேங்கர் டைப்பில் வந்து ஹேங்கர் இதில் வந்து மாட்டியிருக்காங்க. இது எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. போத்தீஸில் நமக்கு பிள்ளையார் சிலைக்கு அப்படியே பின்பக்கம் இருக்குமா. கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. 550 ரூபாய் ரெண்டு சேலை, 390க்கு ரெண்டு சேலை, 450க்கு ரெண்டு சேலை, இந்த மாதிரி சேலைலாம் எங்கே இருக்குதுன்னு சொன்னீங்கனாலே சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நீங்கள் யாருக்காச்சும் வச்சு கொடுக்கணும், ப்ளவுஸ் எல்லாம் வச்சு கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ளவுஸ் வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி சாரீ வச்சு கொடுக்குறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் சட்டுன்னு யாருக்கும் வச்சு கொடுக்கணுன்னா வச்சு கொடுக்கலாம். ஏன்னா குவாலிட்டியும் அவ்வளோ நல்லா இருக்குதுமா சாரீ. ரன்னிங்லேயே ப்ளவுஸ் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியில் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வேறு கூட தைச்சி போட்டுக்கலாம். அது அப்படியே கூட நீங்கள் வச்சு கட்டிக்கலாம்மா. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ப்ளூ கலர்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பாருங்கள், ஆனந்தா ப்ளூவில் வந்து நல்லா ஒரு டார்க் ப்ளூவில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், நல்லா ஒரு ஜிக்ஜாக் டிசைனு, நல்ல ஒரு மெரூன் கலரில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. 550 ரூபாய்க்கு ரெண்டு சாரிம்மா. இதெல்லாமே சூப்பராக இருக்குமா.